வேட்டைக்கு போறான் கருப்பசாமி, விலகி நில்லுங்கடா. வீச்சருவா கையில தூக்க வினைகள் ஓடுமடா. வேட்டைக்கு போறான் கருப்பசாமி, விலகி நில்லுங்கடா. வீச்சருவா கையில தூக்க வினைகள் ஓடுமடா. ஆட்டம் போட்டு ஆடி வர்றான் அழகு சாமியடா. ஆட்டம் போட்டு ஆடி வர்ற அழகு சாமியடா. அங்க இடி முழங்க ஆடி வரும் காவல் தெய்வமடா.
சிவகிரி கருங்குளம் கம்மாய் கோவில் கொள்கிறான். சிவந்த கண்ணை திறந்து வச்சு வரங்கள் தருகிறான். விதவிதமாய் மாலை சாத்தி அழகு பார்க்கிறான். வேட்டமுத்து கருப்ப வம்சம் மக்களை காக்கிறான். கருப்பராய வேட்டை, சிவகிரி அவன் கோட்டை. கருப்பராய வேட்டை, சிவகிரி அவன் கோட்டை.
வேட்டைக்கு போறான் கருப்பசாமி, விலகி நில்லுங்கடா. வீச்சருவா கையில தூக்க வினைகள் ஓடுமடா. கொண்ட முடிச்சுல பட்டும் கட்டி குதிச்சு நடக்கிறான். குலதெய்வம் கோவிலுக்கு இவன் காவல் இருக்கிறான். கொண்ட முடிச்சுல பட்டும் கட்டி குதிச்சு நடக்கிறான். குலதெய்வம் கோவிலுக்கு இவன் காவல் இருக்கிறான். தண்டை காலில் அதிரும்படி தாவி வருகிறான். தண்டை காலில் அதிரும்படி தாவி வருகிறான். தஞ்சம் என்றால் அஞ்சேல் என்று அருளை தருகிறான். ஒத்த பனை மரம் மீதிலேறி காத்து நிற்கிறான். ஊரெல்லாமே உறங்கினாலும் காவல் இருக்கிறான். ஒத்த பனை மரம் மீதிலேறி காத்து நிற்கிறான். ஊரெல்லாமே உறங்கினாலும் காவல் இருக்கிறான். சத்தம் போட்டு குதிரை மேல தாவி ஏறுறான். சத்தம் போட்டு குதிரை மேல தாவி ஏறுறான். சலசலவென மணிகள் ஒலிக்க சாமி வருகிறான்.
என்னடா குழந்தை, ஏற்கனவே சரி, குழந்தைகளும் சரி, இருக்கல. அதாவது பார்த்தோன்னா லட்சக்கணக்கு கிடையாது, கோடி கணக்கு, கோடி கணக்குல எல்லாத்தையும் விட்டுட்டு குழந்தைங்களை எல்லாரும், அதாவது உனக்குன்னு நீ சேர்த்து வச்சுக்கல இல்லையா குழந்தை, உனக்குன்னு நீ சேர்த்து வச்சுக்கல. ஆனா இப்ப பார்த்தா உனக்கு இருக்கிறதுக்கு உணவுக்கும் சேர்த்து இப்போ யாருமே தலையிடுறது இல்லை, தலையிடுறதுல யாரும் கவனிக்கிறது இல்லை. இதானே உண்மை குழந்தை. இப்ப அடுத்தது பார்த்தோம்னா இப்ப இந்த இடத்த அதை நான் சொன்ன வாக்கு கொடுத்துட்டேன், நான் சொன்ன வாக்கு கொடுத்துட்டேன். அதனால நான் அந்த கட்டுமனை, அதாவது வீடையும் நான் கட்டி கொடுக்கணும் அப்படின்னு நீ உறுதியா இருக்க. வீடை கட்டிடலாமா குழந்தை? இடத்த முடிச்சு அது முடிச்சு கொடுத்தாச்சு. சரியா? முடிச்ச பிறகு என்னை பாருன்னு நான் சொல்ல மாட்டேன், அது எனக்கு தேவையில்லை. கொடுத்த வாக்கு வாக்கு தான், மாற மாட்டேன். இப்போ அடுத்தது நான் ஏற்கனவே சொன்னேன், முதல்ல குழந்தை, அதாவது உன் மகன், அதை தீர்மானமா முடிச்சு கொடுத்துட்டு அடுத்தது கட்டுமணியை ஆரம்பிக்கணும்னு. கட்டுமணிக்கு நேரம் வந்துடுச்சு, முடிச்சு கொடுத்துறேன். குதிரை என்ன ஒரு ஆவடி தவன் தெளிவாயிட்டியா? முன்ன மாதிரி யாராவது பேசுறாங்களா? இல்ல, நீ சொன்ன அது நான் ஏத்துக்கிட்டேன். இல்ல, ஆனா இப்ப நான் உன்னை கேட்கிறேன், உன்னை இப்ப முன்ன மாதிரி ஏதாவது பேசுறாங்களா? இல்ல. இப்ப எல்லாரும் பார்த்தா மரியாதையாக, எப்படி மரியாதையாக வழி நடத்துறாங்க, உண்டா இல்லையா? என்ன தேடி வந்த அதுக்கு உண்டான தீர்வு, அந்த தீர்வு நான் தானே கொடுக்கணும். என்ன தேடி தீர்வு கிடைக்கணும் வந்த, எவ்வளவு லட்சங்களை இழந்த, எவ்வளவு காசை இழந்த, எல்லாரும் உன்னை விட்டு வெளியே போயாச்சு. நிலத்தடியான் கதியேன்னு வந்த, அந்த நிலத்தடியான் இது வரைக்கும் உனக்கு நான் செய்து கொடுக்காம இருந்திருக்கேனா? இங்க வந்த இடத்த காலை வச்சதுல இருந்து இப்ப எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கலாம். சரியா தை அமாவாசைக்கு பிறகு வளர்ச்சி ஏற்படுத்தி கொடுத்தது போதுமாத்தா? கூட வந்து காப்பாத்தி உடல் நலையும் சேர்த்து சரி பண்ணி கொடுத்துறேன்.
ஒரே குடும்பமா?
சரி மேஞ்சோ எல்லாத்தையும் கொடுத்து எல்லாத்தையும் நடத்தி கொடுத்துட்டானே இருக்கேன். இல்லைன்னு சொல்ல முடியுமாடா? இல்லைன்னு சொல்ல முடியுமா? நம்பிக்கை, நம்பிக்கைங்கிற நம்பிக்கை, நம்பிக்கை சொல்லாத என்கிட்ட. நம்பிக்கைன்னா அப்ப நம்பிக்கை இல்லாதல. நம்பிக்கை அப்படிங்கும் போது அப்ப என்ன இருக்கு? அதான் உங்களை நான் சபையில பேசலாமா? தப்பு இல்லையே, தவறு இல்லையே. சபையில பேசினா பேசுறேன், இல்லைன்னா விட்டுரு. குழந்தைகள் எப்படி நிற்கும் அப்படின்னு சொல்ல, அந்த குழந்தை அழகா, அதாவது கற்பு கெடாம கூட யாரு கைப்படாம அழகா தூக்கிட்டு வந்தேன். கடன்காரன் ஒரு கை கூட படாம அழகா தூக்கிட்டு வந்தேன். இந்த கடன்காரன் எப்படி மீண்டு வரும்னு சொல்ல, உன் வீட்டை தேடி கூட அந்த கடன்காரன் வராம அப்படியே அனுப்பி விட்டேன். எனக்கு என்ன காசு கொடுத்த? ஒரு ரூபாய் கொடுத்தியா? ஒரு ரூபாய், ஒரு ரூபாய் எவ்வளவு சொல்ல சொல்ல நம்பின முழுசா. அந்த நம்பினதுக்கு நான் வேலை செய்து முடிச்சு கொடுத்துட்டேன். அடுத்தது கேட்டேன், நீ கேட்கல பிள்ளை எப்படி இருந்தா? பிள்ளைக்கு நான் சொன்னேன், ஞாபகம் இருக்கா? நிலத்தடி கருப்பசாமி ஒருபோதும் இல்லை, ஈரேழு ஜென்மம் இல்லை. ஈரேழு ஜென்மம் இருக்கிறதுக்கு எத்தனை வருஷம் ஆகுமா? யுகம் ஆகுமா? யுகம்னா என்ன தெரியுமா? யுகம்னா ஒரு வருஷம் இல்லை, யுகம்னா ஒரு வருஷம், 1000 வருஷம் எனக்கு ஒரு யுகம், எனக்கு ஒரு நிமிஷம், எனக்கு ஒரு வருஷம். உள்ள வேண்டாம்னா இப்ப அடுத்தது ஆத்தாள் அப்படியே இருக்க முடியாது, அடுத்தது நான் எடுத்து தரேன்னு சொன்னேன். இப்ப அடுத்த வாய்ப்பும் நான் அதுக்கு தான் உத்தரவே கூப்பிட்டேன். புரியுதா? வேலையை பார்த்து உடல்நிலை சரி பண்ணி கொடுத்துறேன், கூட வந்து காப்பாத்துறேன். கருப்பசாமி பொறுப்பேன்.
அத்தா, சொன்ன வாக்க காப்பாத்தி கொடுத்தனா அது மட்டும் தான் எனக்கு தேவை. சொன்ன வாக்க காப்பாத்தி கொடுத்தனா நிலத்தடி கருப்பசாமி ஆலயம், அது மட்டும்தான் எனக்கு தேவை. ஆத்தா, அதெல்லாம் அடுத்த ஆத்தா. நீ அதை நீ மக்கள்கிட்ட சொல்லிக்க. சொன்ன வாக்க காப்பாத்தி கொடுத்தனா யார் யாரு என்னென்ன எது எனக்கு அது அவசியமே இல்லை. நம்பி வந்த வேலை செஞ்சேன், ஒத்த ரூபாய் செலவு இல்லாம கத்தியும் வைக்காம எடுத்து கொடுத்த, செலவு பண்ணி கரைச்சியும் கொடுத்தேன்.